கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இடர்கள் நிமித்தம் ஆம், ஐயோ என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இடர்கள் வருவது அவசியம். ஆனால் யார் மூலமாக, எதற்கு வருகிறது, எப்படி வருகிறது, அது உலகத்துலேயும் சரி, குடும்பத்துலேயும் சரி, வாழ்க்கையிலையும் சரி, தனிப்பட்ட நபராக இருந்தாலும் சரி. இப்போ வந்து அஹ், ஒருத்தர் கஷ்டப்படுறாங்கன்னா அவங்கக்கிட்ட போய் ஆறுதல் சொல்லணும். ஆனால் நீ இப்படி பொறுமையாக இருக்க, நானாக இருந்தால் அவனை கொன்றுவேன், தூங்கும்போது கழுத்துக்கு போட்டுருவேன், இல்லாட்டி நான் தற்கொலை பண்ணிப்பேன், இந்த அளவுக்கு பொறுமையாக இருக்க மாட்டேன், தற்கொலை பண்ணி செத்துப்பேன், விஷம் குடிச்சு செத்துருவேன், இப்படி இப்படியெல்லாம் சொல்லும் போது அவங்களுக்குள்ள என்ன ஆகுது? ஓ, நம்மளும் செத்துடணுமோ, ஓ, நம்மளும் அவனை கொன்னுடணுமோ அப்படின்லாம் அந்த மாதிரி தோன்ற அளவுக்கு பேசக்கூடாது. இப்போ வந்து நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். ஒவ்வொருத்தரும் பேசும்போது அப்படியாம்மா, கஷ்டமாம்மா, மன்னிச்சிருமா, கொஞ்ச நாள் பொறுமையாயிருமா, எல்லாம் சரியாயிரும் எப்படி சொல்லணும். ஆனால் அப்படி சொல்லாமல் அவங்கள இன்னும் சிந்திக்கிற அளவுக்கு, கோபப்படுத்துகிற அளவுக்கு, பாவம் செய்கிற அளவுக்கு என்ன செய்யக்கூடாது, நாம் தூண்டக்கூடாது. அதே இடரல் நிமித்தம் ஐயோ. அதேமாதிரி குழந்தைங்கள் எல்லாமே குழந்தைகளும் நல்ல வழியில் தான் நடந்துகிட்ருக்கோம். ஆனால் அது தப்பான வழிக்கு பெற்றோர்கள் சிலர்களோ இல்லை உறவினர்களோ இல்லை நண்பர்களோ வழி நடத்தும் போது அவர்களுக்கு ஐயோ என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது யார் மூலமாக இடர்கள் வருதோ அவங்களுக்கு ஐயோ. இந்த பூமியில் கூட பாருங்களேன், இந்த பிழைவுகள்லாம் வருது பார்த்தீங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் கண்டுபிடிக்கிறாங்க பாருங்க, ஒன்று ஒன்றும் இந்த மிஷின் அது இதுன்ட்டு பாம்புன்னு. இதனால தான் இந்த மாதிரி காரியங்கள்லாம் வருது. தன்னாலே இயற்கை வர்றது வேற, மனுஷங்களாக கொண்டு வர்ற அழிவுகளும் வேற இல்லையா? அதனால தான் இடர்கள் வருகிறது அவசியம். ஆனால் யார் மூலமாக இடர்கள் வருகிறதோ அவர்களுக்கு ஐயோ என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மற்றவங்ககிட்ட பேசும்போது கவனமாக பேசுங்க. மற்றவங்களை குடும்பத்தை அழிக்கிறதோ இல்லை, இப்போ பேசுகிற வார்த்தையிலே அவங்க என்ன செய்வாங்கன்னா தற்கொலை பண்ணிக்கவும் செய்வாங்க. இந்த வாழ்க்கை வாழ்கிறத விட்டு தற்கொலை பண்ணிக்கலாம், அவங்க சொன்ன மாதிரி என்ன செய்யலாம், விஷம் வச்சு விஷம் கொடுத்து செத்துடலாம், பிள்ளைக்கு விஷம் வச்சிடலாம், புருஷனுக்கு விஷம் வச்சிடலாம், இப்படியெல்லாம் தோன்ற அளவுக்கு என்ன செய்யக்கூடாது, நாம் பேசக்கூடாது. எல்லாம் மாறிடும், கடவுள்கிட்ட சொல்லுங்கள், ஆண்டவர் எல்லாத்தையும் சரி பண்ணுவார், நீங்கள் பொறுமையாக இருங்க, எல்லாம் சரியாயிரும். எப்படி என்ன செய்யணும், நம்ம நல்ல வார்த்தைகளை, பிரயோஜனமுள்ள வார்த்தைகளை நாம் பேசணும். சரிங்களா? Thank you.